नमस्ते जी। नमस्ते। ओहो, ऐसा मत कीजिए आप लोग। नमस्ते जी। नमस्ते। ओहो, ऐसा मत कीजिए आप लोग।
தேர்தல் வரும் நேரத்தில் தங்களை மக்களுக்கான சேவகர்களாக காட்டிக்கொள்ளும் பெரும்பாலான அரசியல்வாதிகள் ஓட்டுக்காக மக்களோடு சகஜமாக பழகுவது, இளையவர் முதியவர் வித்தியாசம் பாராமல் எல்லார் கால்களிலும் விழுவது உள்ளிட்ட எலெக்ஷன் கிம்மிக் வேலைகளில் ஈடுபடுவதை நாம் பரவலாக பார்த்து வருகிறோம். அதே அரசியல்வாதிகள் தேர்தலில் ஜெயித்து பதவி பெற்றவுடன் ஓட்டு போட்டு உதவி செய்த மக்களை மதிப்பதில்லை. குறிப்பாக ஏழைகளை மனிதர்களாக கூட மதிப்பதில்லை. ஆனால் அத்தகைய அரசியல் வியாதிகளுக்கு மத்தியில் பிரதமர் மோடி விதிவிலக்கு. தான் ஒரு நாட்டில் தொடர்ந்து இருமுறை பதவியில் இருக்கும் பிரதமர் என்பதையும் தாண்டி பதவி பகுமானம் சிறிதும் இல்லாமல் மக்களோடு மக்களாக கலந்திருப்பவர். அந்த வகையில் சமீபத்தில் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட பிரதமர் மோடி ஒரு ஏழையின் குடிசைக்குள் சென்றார். அப்போது அந்த வீட்டு பெண்கள் பிரதமரை அவரது காலில் விழுந்து வணங்கி வரவேற்றனர். பெண்கள் காலில் விழுவதை பார்த்து பதை பதைத்து போன பிரதமர் சற்றும் யோசிக்காமல் பதிலுக்கு அவர்களது காலில் விழுந்து வணங்கினார். பிரதமரின் இந்த செயல் அந்த பெண்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. நாட்டின் பிரதமர் பதவி பகுமானம் சிறிதும் இல்லாமல் பதிலுக்கு தங்களது காலில் விழுந்து வணங்குகிறாரே என பிரதமரின் எளிமையை கண்டு அந்த பெண்கள் மிரண்டு போனார்கள். மோடி இப்படி செய்வது முதல் முறையோ அல்லது தேர்தல் ஸ்டண்டோ இல்லை. அவர் ஏற்கனவே தமிழகத்தை சேர்ந்த பாப்பம்மாள் எனும் மூதாட்டி உட்பட பல்வேறு பெண்களின் காலில் விழுந்து வணங்கியுள்ளார்.